அதில் முக்கியமாக ஏதாவது இருக்கா?
சென்னையை சுற்றி ஒரு நகரங்கள் அமைக்கப்படும், வேளச்சேரியில ஒரு பாலங்கள் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு
சென்னையை சுற்றி நகரம் அமைக்கிறீங்க, ரைட்டு. இடம் எங்கே இருக்குது? யாரை காலி பண்ணுறதுக்கு பிளான் இது? பெற்றோரை இழந்த பிள்ளைகளுக்கு மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களாம். சாராயம், மது, கஞ்சா, வேலையின்மை, இங்கே சாதிய பாகுபாட்டால் வெட்டுறது, இதில் எத்தனை பெற்றோர் இறந்து போகிறாங்க. பிள்ளைகளை அனாதாக்கி விட்டுட்டு அந்த பிள்ளைகளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குன்றது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
நீங்க என்ன விஷயங்களை எதிர்பார்த்தீங்க இந்த பட்ஜெட்ல? அது மாதிரி என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, என்ன என்ன எதிர்பார்த்து வராம இருக்கு?
இந்த உடன்பிறப்புகளுக்கு இரநூறுவா மட்டும் தான் கொடுக்குறாங்களாம். அது வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களால முட்டு கொடுத்து சண்டை போட முடியலன்ட்டு இனிமேட்டு முந்நூறுரூவாயை கொடுக்கப்படும்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதை எதிர்பார்த்தேன்.
ரூ என்பது தமிழ் சொல்லா சமஸ்கிருதம்?
ரூ எதை குறிக்கிறதா சொல்லுங்கள்? ரூம் போடுறதையா சொல்லுங்கள் சார்? ரூட்டு விடுறதையா? எதை எதை மென்ஷன் பண்ணுறாங்க? நாங்கள் ரூம் போடுறோம், ரூட்டு விடுறோம்ன்றது அதுக்காக ரூம் போடுறாங்க. இந்த ஸ்மார்ட் கிளாஸ்க்கு நிதி ஒதுக்குன நீ முதல்ல வந்து கிளாஸ் ரூமே பல ஸ்கூலில் இல்லை, பிளாக் போர்டுக்கு வசதி கிடையாது, காம்பவுண்டை பராமரிக்கல, டாய்லெட் ஃபெசிலிட்டி அங்கே ஒழுங்காக இல்லை, அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்குறது துப்பு கிடையாது பொழுது இப்போ ஸ்மார்ட் கிளாஸ் எப்படி நீ எப்படி என்ன பண்ணுவ? இந்த மாணவ பிள்ளைகளுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான பட்ஜெட்டில் ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்தீங்களா? கொண்டு வரலையே. அப்போ அந்த மாதிரியான விஷயத்தை இனிஷியேட்டிவ் பண்ணாமல் நீங்கள் திரும்ப திரும்ப நிதி ஒதுக்குறேன்னு சொல்வது நீங்கள் உங்களுக்கு ஒதுக்கிக் கொள்வதற்காக ஒதுக்குறீங்களா? வருஷம் வருஷம் கூவத்துக்கு ஒதுக்குறீங்க சார். கூவம் சுத்திகரிப்பாயிருச்சா? சுத்தமாயிருச்சா? சாக்கடை தண்ணி கலக்காமையா இருக்கா? இவ்வளவு இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் ஆட்சி செய்த பிறகு நீங்கள் ஸ்மார்ட் சிட்டி கொண்டு வரேன்றீங்கள, கூவத்தில் சாக்கடை கலக்காம ஒரு சிட்டியை உருவாக்கு.
நான் வணக்கிறேன்.
வணக்கண்ணா சார்.
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்கான பட்ஜெட் இன்னைக்கு நிதியமைச்சர் வாசிட்டு இருக்காரு.
ம்
பல அறிவிப்புகளை கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுக சில குற்றச்சாட்டுகளை வச்சு வெளியே வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக டாஸ்மார்க்ல ஒரு வாரமாக அது மூன்று நாட்கு நாட்களாக ரைடுகள் நடந்திருக்கு. ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் அப்படின்ற மாதிரிலாம் வெளியில பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அது அவைத் தலைவர் அப்பாவு அவர்கள் மேல ஒரு நம்பிக்கையில தீர்மானம் அல்லது அவர் மேல ஒரு கண்டித்த தீர்மானம் கொண்டு வராங்க.
ம்
இந்த காரணங்களை சொல்லி வெளியே வந்திருக்காங்க. முதல்ல இந்த பட்ஜெட் இன்னைக்கு வாசிக்கப்பட்டதுல என்னென்ன விஷயங்கள் முக்கியமானது இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
அதில் முக்கியமாக ஏதாவது இருக்கா?
பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. சென்னையை சுற்றி ஒரு நகரங்கள் அமைக்கப்படும், சென்னை அருகாமையில நகரங்கள் உருவாக்கப்படும் அப்படின்னு இருக்காங்க.
இடம் இடம் எங்கே இருக்குது?
அது மாதிரி வேளச்சேரியில ஒரு பாலங்கள் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
இடம் எங்கே சார் இருக்குது சொல்ல சொல்லுங்கள். சென்னையை சுற்றி நகரம் அமைக்கிறீங்க, ரைட்டு. இடம் எங்கே இருக்குது? யாரை காலி பண்ணுறதுக்கு பிளான் இது? எந்த மக்களை காலி பண்ணுறதுக்கான பிளான் இது? எந்த கார்ப்பரேட் நிறுவனத்தோடு கை கோர்ப்பதற்கான திட்ட வடிவம் இது? சென்னையில் நீங்கள் சொல்வது போல் அவ்வளோ ஏக்கர் இடம் இருக்கா? முதல்ல சொஃபஸ்டிகேட்டாக அந்த மாதிரி இருக்கா? ஏதாவது இடம் இருக்கா? கை வச்சா எங்கே கை வைப்பீங்க? கோயம்பேடில் கை வைப்பீங்க. ஆரம்பத்திலிருந்து இந்த கோயம்பேடு தான் உங்களுக்கு ஒரு உறுத்தி கொண்டே இருந்தக்கூடிய ஒரு இடமாக இருந்தது. அந்த அங்கே வந்து மிகப்பெரிய வணிக வளாகம் வரப்படும் சொல்லப்பட்டு ஆரம்பம் வந்து சொல்லப்பட்ட பொழுது இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இன்றைக்கு வளர்ச்சி பெற்ற ஒரு ஒரு நகரமாக நாங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்மார்ட் சிட்டி போல் வந்து ஒரு சில விஷயத்தை உருவாக்குறோம்னாக்கா எந்த கார்ப்பரேட் நிறுவனத்தோடு கைகோர்த்து எதற்காக இந்த திட்டம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. பாமரனுக்கு இதனால் என்ன பயன் இருக்கிறது? இன்றைக்கு மக்கள் வந்து வாழ்வாதாரத்தை தவித்து கொண்டிருக்கும் பொழுது இந்த திட்டத்தால் யாருக்கு லாபம்? உங்களுக்கு லாபம். நீங்கள் ஒரு நிதி ஒதுக்குவீங்க, அதுலேருந்து ஒரு நிதி நீங்கள் ஒதுக்குவீங்களே தவிர இது நமக்கு பிரயோஜனமா? இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இது தேவையான திட்டமா அது? வேற என்ன சார் சொல்லியிருக்காங்க?
அப்புறம் முதியவர்களுக்கு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே கடந்த முறை அந்த காலை உணவு திட்டமா இருக்கட்டும், பட் பட்ஜெட்டுக்கான அறிவிப்புகள்லாம் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கான நிதிகள்லாம் ஒதுக்கி இருக்கிறாங்க.
முதியோருக்கு என்ன சார் இருக்கு சொல்லுங்கள்?
ம்.
முதியோர்கள் என்ன திட்டம் கொண்டு வந்திருக்கீங்க?
முதியோர்களை பராமரி
அன்புச்சோலை முதியோர் பகல் நேர பராமரிப்பு மையம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க, கரெக்டுங்களா?
ம். ம். ஆமா.
மூத்த குடிமக்களுக்காக அன்புச்சோலை முதியோர் பராமரிப்பு, அதாவது எப்படி பகல் நேர பராமரிப்பு மையம், அதான் திமுக சார்பாக தான் சட்டமன்றமே அப்படி தானே இருக்குது.
ம்.
திமுக சார்பாக சட்டமன்றமே பகல் நேர பராமரிப்பு அன்புச்சோலையாக தானே இருக்கிறது. மாறி மாறி புகழ்ந்து கொள்வதும், மாறி மாறி அப்படி கரிசனம் காட்டிக்கிறதும், எங்கள் அப்பா லெக் ஸ்பின்னர்ன்றது இவர் பேசுகிறதும், கட்டி பார்த்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இது இது எதற்கு முதியோர்களை இந்த மாதிரி பரிதவிக்க விடுகிறார்கள் அப்படின்ற மாதிரி இருந்துச்சா அதை எப்படி சரி செய்யணும்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
நீங்கள் டாஸ்மாக்கை திறந்து விட்டுட்டு குடும்பத்தை நாசமாக்கி வச்சிருக்க வேண்டியது. இங்கே எல்லாரும் சாராயத்தை குடிச்சிட்டு வந்து பெத்தவனை புள்ள பார்க்கறது கிடையாது, பிள்ளைய பெத்தவன் பார்க்கறது கிடையாதுன்ற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி வச்சுட்டு இந்த திட்டம் யாருக்கு பயன்படும் நினைக்கிறீங்க? யாருக்கு பயன்படும் சார்? நீங்கள் ஒவ்வொரு திட்டம் நீங்கள் கொண்டு வரதெல்லாமே பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. பெற்றோரை இழந்த பிள்ளைகளுக்கு மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களாம். பெற்றோர்கள் எப்படி இழந்தாங்க அதை சொல்லுங்க முதல்ல. எப்படி குடும்பம் வந்து நடு ரோடுக்கு வந்துச்சு? சாராயம், மது, கஞ்சா, வேலையின்மை, இங்கே சாதிய பாகுபாட்டால் வெட்டுறது, எவ்வளோ பெரிய மன அழுத்தம், நீட்டை நீட்டுன்றது அந்த அந்த மன அழுத்தத்தில் எத்தனை பெற்றோர் இறந்து போகிறாங்க. இந்த பெற்றோர்களுக்கு நீங்கள் எந்த மாதிரியான விஷயத்தை வந்து இங்கே சமூகம் கொடுத்துருக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த பெற்றோர்கள் இறந்து போவதற்கான காரணம் என்ன? அந்த மாணவ பிள்ளைகளுக்கு இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் கொடுப்பதால் வந்து நீங்கள் பேஸ் என்ன அதை சரி செய்யணும். நீ வந்து பிள்ளைகளை அனாதாக்கி விட்டுட்டு அந்த பிள்ளைகளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குன்றது எப்படி ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள முடியும்?
ம். இல்ல இல்ல இப்போ ஏற்கனவே இந்த பட்ஜெட் குறித்து வரும்போது இன்னும் ஓராண்டுகள்ல அடுத்த சட்டமன்ற தேர்தல் நெருங்க இருக்குது.
உருப்படியா உருப்படியா ம் ம்
திமுக வந்து இந்தந்த விஷயங்கள்லாம் கொடுக்கும், இந்த பட்ஜெட்டை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பலருடைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. நீங்க இப்ப நீங்க என்ன விஷயங்களை எதிர்பார்த்தீங்க இந்த பட்ஜெட்ல? அது மாதிரி என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, என்ன என்ன எதிர்பார்த்து வராம இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் எதிர்பார்க்கறது திமுக நலன் சார்ந்த ஒரு விஷயம் எதிர்பார்த்தேன். இந்த உடன்பிறப்புகளுக்கு இரநூறுவா மட்டும் தான் கொடுக்குறாங்களாம், அது வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களால முட்டு கொடுத்து சண்டை போட முடியலன்ட்டு பட்ஜெட்டில் வந்து அவங்களுக்கு இனிமேட்டு முந்நூறுரூவாயை கொடுக்கப்படும்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதை எதிர்பார்த்தேன், கொடுக்கல.
இல்ல, சீரியஸா பேசலாம். ஒரு பட்ஜெட்டுல என்னென்ன விஷயங்கள் இப்போ, ஏன்னா தேர்தல் வாக்குறுதிகள் அவங்க கொடுத்ததை இன்னும் நிறைவேற்றல அப்படின்லாம் சில எதிர்கட்சிகள் இந்தந்த விஷயங்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்களா?
ஏ ம்
அப்படி எதுவும் அப்ப அந்த மாதிரி அறிவிப்புகளா ஏதாவது எது இது எதை காட்டுது?
அவங்க நிறைவேற்றுவாங்கன்னு நினச்சா நம்ம தான் முட்டாள்னு காட்டுது. செய்வாங்களா சார்?
ம்.
பட்ஜெட் நீங்கள் தாக்கல் செய்தீர்கள், பட்ஜெட்டில் என்ன அறிவுபூர்வமான விஷயத்தை எங்கள் தாக்கல் செய்திருக்கீங்கன்னு ரூன்னு ஒன்று ஆரம்பித்து வச்சுருக்காங்க, பார்த்தீங்களா? அதை என்னவா அதுக்கு என்ன ஒரு விளம்பரம்? நாங்கள் வந்து ரூன்னு போடுறோம், தமிழை வளர்க்குறாங்களா? புரியுதா உங்களுக்கு? என் அறிவுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இருக்குமா இருக்காதா? இருக்காது. எனக்கு ஒரு கேள்வி இருந்துட்டே, ரூன்றது என்னது? ரூபாயே குறிக்கிறது.
ரூபாய்ங்கிறத குறிக்கிறது
ரூபாய் என்பது சமஸ்கிருத வார்த்தை, தமிழ் வார்த்தையே கிடையாது. ருப்பியாலிருந்து பிறந்தது தான் ரூபாய். ருப்பியானா என்னது? எந்த மொழி?
இல்ல, தமிழ்ல பழக்கத்துல நம்ம ரூபாய் அப்படிங்கிறதுல தமிழ் சொல்ல நம்ம இன்னைக்கு ரூபாய்ன்னு தானே எழுதுறோம். ரூபாய்ன்னு தானே போடுவீங்க. ரூபாய் பத்து ரூபாய், ரூபாய் நூறு ரூபாய் அப்படிதானே சொல்லுவீங்க.
பணம், பணம் பத்து, பணம் பத்தும் செய்யும்.
ம். ம்.
கரெக்டுங்களா?
ம்.
என்னென்ன செய்து பாருங்கள். முதல்ல நாணயம்ன்ற வார்த்தை சமஸ்கிருத வார்த்தை. அப்போ நீங்கள் தமிழை வளர்க்கல, சமஸ்கிருதத்தை வளர்க்குறதுக்கான முயற்சி எடுத்திருக்கிறீங்க. ஏன் சமஸ்கிருதத்தை வளர்க்குறீங்க இப்போ புதுசாக?
இல்ல, இது சமஸ்கிருதமா தமிழ்ல ரூ இப்போ ஹிந்தி சிம்பிளா அங்க வருது.
வார்த்தை சமஸ்கிருத வார்த்தை. கூந்தல் என்பது சமஸ்கிருத வார்த்தை தான். மயிறு அதுதான் தூய தமிழ் சொல், தெரியுமா உங்களுக்கு? அதே போல தான் இது ரூபாய்ன்றது சமஸ்கிருத வார்த்தை. பாண்டேவோட சாவாசம் உங்களை வந்து இப்போ வந்து சமஸ்கிருதம் பேச சொல்லுதா? எஸ் வி சேகர் வந்து உங்களுடைய சேர்ந்துக்கிட்டார் திராவிடன்னு சொல்லிட்டு அவர் பரிவட்டம் கட்டினோடனே உங்களுக்கு சமஸ்கிருத வார்த்தை தேவைப்படுகிறதான்னு நான் கேட்குறேன். ஏங்க தமிழை வளர்க்குறேன்னு சொல்லிட்டு சமஸ்கிருதத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
இல்ல, இப்போ இந்த சிம்பிள் ஏற்கனவே இருக்கிற சிம்பிள் ஒரு ஹிந்தி ஒரு ஹிந்தியோடைய சிம்பிள், நவ நவக நவ நவகிரக இந்தியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அந்த ஸ்கிரிப்ட் இருக்கு அப்படின்றாங்க. ரூபாய்ங்கிறது தமிழ் சொல். ரூபாய் இல்ல இல்ல தமிழ் சொல்லாக பழக்கத்துல இருக்கு அப்படி கூட வச்சுக்கோங்க.
தமிழ் சொல்லே இல்லைங்க.
தமிழ் சொல் இல்ல, தமிழ் சொல்லாக பழக்கத்துல இருக்கு.
ப பழக்கத்தில் யார் எடுத்து ஏற்படுத்தினா?
சரிங்க, ரூபாய்ங்கிறது இங்க மக்கள்கிட்ட பழக்கத்தை ரூபா பத்து ரூபா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் ம்
இந்த ரூங்கிறது ஒரு தமிழ் சொல் தான், தமிழ் எழுத்து தானே. அந்த இடத்துல தான் அவங்க போட்டிருக்காங்க.
அப்பான்னு ஒரு ஆப் வெளியிட்டாங்க தெரியுமா? பாதி இங்கிலீஷு பாதி தமிழ். அந்த அந்த சொல்லாடல் உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம்.
அப்போ அது போல தான் வந்து சமஸ்கிருத வார்த்தையை நீங்கள் பழக்கப்படுத்தி விட்டுட்டு அதை தமிழ் சொல்லி ஏன் அடம் பிடிக்கணும்னு நான் கேட்குறேன்.
ரூ என்பது தமிழ் சொல்லா சமஸ்கிருதம்?
ரூ எதை குறிக்கிறதா சொல்லுங்கள்? ரூம் போடுறதையா சொல்லுங்கள் சார்.
ம்.
ரூட் விடுறதையா? எதை எதை மென்ஷன் பண்ணுறாங்க? நாங்கள் ரூம் போடுறோம், ரூட் விடுறோம்ன்றதுக்கு அதுக்காக ரூம் போடுறாங்க. இப்போ எதுக்கு இந்த ரூம் பட்ஜெட்டில் வந்த ஆரம்பிச்சு பட்ஜெட்டில் ரூம் வர வேண்டிய அவசியம் என்ன?
ரூபாய், ரூ ரூங்கிறது அந்த ரூபா, ருபீஸ், ரூபாய் அப்படின்றத குறிக்கிறது.
ரூபாய் ரூபாய். அப்போ ரூபாய்ன்றது என்னது?
ம்.
ருப்பியாலேருந்து பிறக்கப்பட்டது தானே. ருப்பியா என்பது சமஸ்கிருத மொழி.
சரி, நீங்க இப்போ நீங்க என்ன பழக்கத்துல இப்ப நீங்க என்ன ரூபாய்ங்கிறது சிம்பிளா நீங்க என்ன யூஸ் பண்றீங்கன்னு சொல்லுங்க.
பணம் காசு தான் சார். நீங்கள் ருப்பியா, நான் ஏன் சிம்பிள் யூஸ் பண்ணுறேன்?
நீங்க என்ன சிம்பிளா ஏற்கனவே அங்க ஒரு சிம்பிள் இருக்கு.
ஆ
தமிழர்கள் பழக்கத்துல இருக்கிற தமிழ் எழுத்துல இருந்து ஒண்ணு எடுத்து பயன்படுத்துறாங்க.
ஆ
நீங்க இப்போ இத இது தப்புன்னு சொல்லக்கூடிய ராவுத்தர் ஒரு வார்த்தை ஒரு இதுக்கு மாற்றா ஒரு சிம்பிளா நீங்க என்ன யூஸ் பண்றீங்கன்னு சொல்லுங்க.
பணம் நீங்கள் ஆரம்ப கட்ட காலத்தில் காசுன்னு இருந்தது கரெக்டுங்களா? இப்போ இந்த இங்கே ருப்பியான்றது எதை குறிக்குனாக்கா,
சிம்பிளா சொல்லுங்க, சிம்பிளா சொல்லுங்க. அங்க ஏற்கனவே ஒரு ஹிந்தி இருக்கு.
ம்
இப்போ ஹிந்தி எதிர்ப்பா தமிழ்நாடு தீவிரமா இருக்கு அப்படின்றத இவங்க இவங்க அதோடைய குறியீடா பட்ஜெட்ல தமிழ் எழுத்து ரூபா கொண்டு வராங்க.
ம் ம் ம்
இப்ப இது தப்புன்னு சொல்லக்கூடிய ராவுத்தர் அதுக்கு மாற்றா ஒரு சிம்பிள் சொல்லுங்க. இந்த தமிழ்ல இந்த இந்த சிம்பிள் இருக்குதேன்னு சொல்லுங்க.
பணம்னு சொ அப்போ எழுபது வருஷமாக திராவிடம் ஒன்றும் செய்யலை கரெக்டா? தமிழில் ஒரு சிம்பிளே கொண்டு வராமல் நீங்கள் தமிழுக்கு உயிரை கொடுப்போம் மயிரை கொடுப்போம் நடிக்கிறீங்க.
தமிழ் எழுத்து தானேங்க ரூ, தமிழ் எழுத்து ரூ, அதை நீங்க மறுக்கிறீங்களா?
தம் அது ரூம் போகிறதுக்கு யூஸ் ஆகும், ரூ ரூட்டு வர்றதுக்கு யூஸ் ஆகும் ரூ. அப்படி தான் நீங்கள் சொல்ல வரீங்களா? ரூபாய்க்கு எதுக்கு தமிழ் சொல்லுங்க? ரூபாய்க்கு எதுக்கு ரூ? ரூபாய் என்பது சமஸ்கிருத மொழின்னு ஆயிடுச்சு. ஆரம்ப கட்ட காலத்தில் உங்களுக்கு ரூபாய் ருப்பியா எதை சொல்லுவாங்கன்னா வெள்ளி நாணயம் இருக்கும், தங்க நாணயம் இருக்கும். பண்டமாற்றை செய் பண்டமாற்று முறை செய்வதற்கு அந்த நாணயத்துடைய இடைக்கு தகுந்தவாறு அதற்கு மதிப்பு தகுந்தவாறு செஞ்சோம். அப்புறம் காலப்போக்கில் மருவி வரும்பொழுது தான் நமக்கு தாள்கள் தேவைப்பட்டது. அப்போ நோட்டுகள் கொண்டு வரும்பொழுது தான் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா என்ன கொண்டு கொண்டு வந்தாங்க? பணம். அப்படி தான் வந்துச்சு. நீங்கள் அந்த ரூபாய் ரூபாய்னு உங்களை பழக்கப்படுத்தினது யார்? அப்போ நீங்கள் திராவிடன்னு சொல்கிறீங்க, தமிழுக்காக உயிரை கொடுக்கன்றீங்க. நீங்கள் சொன்னதுபடி அப்போ இத்தனை ஆண்டு காலமாக இந்த இதை குறிப்பிடுவதற்கு ஒரு ஒரு குறியீடு கூட இது வரைக்கும் தமிழ்லேருந்து நீங்கள் ஏன் இன்னும் உருவாக்கலை? தமிழ் ஆர்வலர்களை உங்களை ஏன் பக்கத்தில் வச்சுக்கலை?
இல்ல, நம்ம இப்போ இவங்க வந்து ஹிந்தி எழு ஹிந்தி எழுத்து இருக்கு, ரூபாயில ஹிந்தி எழுத்து, தமிழை நீங்க புறக்கணிக்கிறீங்க அப்படின்னுங்கிற ஒரு அரசியலா தமிழ், அதாவது ஹிந்தி வடமொழி எதிர்ப்பு அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒரு ரூங்கிற தமிழ் சொல்ல வர அந்த உள்ளடக்கத்தை விட்டுட்டு அந்த எழுத்துக்குள்ள நம்ம பேசிட்டு இருக்கோமா?
ம் சமஸ்கிருதம் கொண்டு வரீங்க. ம் ம் பானிபூரிக்கு பான் போட்ட தமிழ் எழுத்து, பானிபூரின்றது வார்த்தை தமிழ் வார்த்தைன்னு சொல்லுவீங்களா? நான் பாலை தான் போட்டிருக்கேன்ப்பா.
இல்ல, அந்தக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இந்திய எதிர்ப்புங்கிற ஒரு அரசியல் இருக்கு.
எதை குறிக்கிறது? எதை குறிக்கிறது? அதுதான் ரொம்ப சிம்பிள். நீங்கள் அப்படி புரிஞ்சிக்க கூடாது. ஒரு அந்த சொல் எதை குறிக்கிறது? ரூன்றது எதை குறிக்கிறது? ரூபாயை குறிக்கிறது. ரூபாய் என்பது எதை குறிக்கிறது? சமஸ்கிருதத்தை குறிக்கிறது. அப்போ நீ எங்கே தமிழை வளர்த்த? இந்த போதிய அறிவு உங்களுக்கே இல்லையே. ஒரு அரசாங்கம் நிர்வகிக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் தமிழ் பயின்ற நபர்களோடு பழக்க வச்சுக்கணும், இல்லை தமிழ் பற்றி பேசி தெரிஞ்ச நபர்களோட கேள்வி கேட்கணும், அவங்கள்ட்ட தெரிஞ்சுக்கிட்டு இதை வெளியிட்டுக்கணுமே தவிர சிம்பிளாக நீ ரூனு போட்டு தமிழை வளர்க்குறேன்னு போனால் நீ சமஸ்கிருதத்தை வளர்க்குற இப்போ அதானே வச்சு அடிக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ பேசிக்காக எங்கே பிரச்சனை இருக்குது? தமிழை வளர்க்கணும்னாக்கா அதுக்கு தான் நான் சொன்னேன், காலப்போக்கில் இப்படி வந்து நிற்கும். அதுக்கு தான் அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் படித்தா பத்தாது, பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் மேண்டேட்டரி கொண்டு வாங்க. அந்த மாணவ பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமையை கொடுங்க. இந்த பெற்றோரை இழந்த மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், ம மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறத விட தமிழ் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுங்க, ஸ்காலர்ஷிப் கொடுங்க, அவங்கள வந்து மேம்படுத்துங்க. இதுதான் தமிழை வளர்க்குமே தவிர இது வளர்க்குமா? இப்போ இது என்னன்னு சொல்லுவாங்க, அதுக்கு விளக்கம் எல்லாம் முட்டாள்தனம், கடந்துருவோம்.
ம். சரி, இப்போ இன்னொரு பக்கம் அவைத்தலைவர் அப்பாவு அவர்களே, அதாவது ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் சொல்லும் போது தனபால் அவர்களுக்கு எதிர்த்து இது மாதிரி அவைத்தலைவருக்கு எதிர்த்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க.
ம்
பதினாலு நாட்கள்ல நாங்கள் ஏற்றுக்கிட்டு அதுக்கான விவாதங்களை வச்சு அதுக்கான வாக்கெடுப்பு எல்லாம் பண்ணோம். இப்போ அதே போல நாங்க அப்பாவுக்கு எதிராக கொண்டு வந்திருக்கோம், அவர் வந்து முதலமைச்சர் ஒரு சார்பா செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க.
ம்
இப்போ அந்த விவாதத்தை எடுக்கலன்னு சொல்லி அது ஒரு குற்றச்சாட்டை வச்சா வெளியே வராங்க. அப்பாவுக்கு எதிராக இந்த தீர்மானங்கிறது இது முதல்ல பாசிபிள் ஆகுது, அப்படி மாத்தலாம் முடியுமா எதிர்கட்சியால?
சார், நீங்கள் அப்பாவும் நடுநிலையாக இருக்க வேண்டும். அப்பாவும் நடுநிலையாக இல்லாமல் திமுக நபராக இருப்பது தான் நீங்கள் மிகப்பெரிய பிரச்சனையே. நீங்கள் வந்து எவ்வளோ எந்த அளவுக்கு அவர் திமுக நபராக இருக்காங்கன்னா, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய வேல்முருகன் பேசும்போது மைக் ஆஃப் பண்ணுறாரு. திமுகவை எதிர்த்து எந்த சொல்லையும் பயன்படுத்தி விட முடியாது. அதே மாதிரி பிஜேபியை பற்றி ஒரு குறையை வந்து வேல்முருகன் சொல்ல போனாலும் மைக் ஆஃப் பண்ணுறாரு. நீ யாராக இருக்கிற? அப்போ முழுக்க முழுக்க உங்களுடைய உங்கள நீங்கள் என்ன எண்ண ஓட்டம் நடக்கிறதோ அந்த எண்ண ஓட்டத்திற்கு ஏற்ப அப்பாவும் செயல்படுகிறார். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது அப்பாவும் சபாநாயகர் நடுநிலையாக இருக்கணும். நீங்கள் அந்த மாதிரி இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு கட்சி சார்ந்து போறீங்கன்னும் பொழுது அவரை மாற்ற வேண்டும் என்று ஒரு கோரிக்கை எழுது, சரியான நபரை போடுங்கன்னும் பொழுது போட்டு தேர்வு செய்யணும்ல. ஜனநாயக முறைப்படி சட்டமன்றத்தில் ஒரு விஷயத்தை கொண்டு வந்தால் தான் அது ஜனநாயக முறைப்படி நடக்கும். நீங்கள் முழுக்க முழுக்க திமுக காரன் அந்த இடத்துல செயல்பட்டீங்கன்னாக்கா அது எப்படி சரி வரும்? இன்றைக்கு எதற்காக எடப்பாடி வெளியில் வந்தார்?
ம். அப்பாவு அவர்களுக்கு எதிராக தீர்மான விவாதத்துக்கு எடுக்கல, அது மாதிரி டாஸ்மாக் தலைமையகத்துல அந்த ரைட் ரெண்டு காரணங்களை சொல்லி தான் வெளியே வர்றாரு.
ஆயிரம் கோடிக்கு நடந்திருக்கிறது என்பது வந்து இடியே வந்து அறிக்கையாக தாக்கல் பண்ணிட்டாங்க பொழுது இடி கொடுத்த அறிக்கையை தாண்டி இவர்கள் சொல்லுவது இது வந்து நாற்பதாயிரம் கோடி வரைக்கும் முறைகேடு நடப்பதற்கான வாய்ப்பு இருந்திருக்கிறது அப்படின்றத அவர் சொல்கிறாரு. அப்போ வெறும் வந்து இங்கே செந்தில் பாலாஜி மட்டும்தான் அங்கே பிரச்சனையா? செந்தில் பாலாஜி ஒன்றரை வருஷம் உள்ளே இருந்த பொழுது யார் நிர்வகிச்ச அந்த அந்த துறையை? இவங்க கணக்கெடுத்தது வெறும் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கும்போது கணக்கெடுக்கல சார், ஒட்டு மொத்தமாக அந்த நாலு வருஷத்துக்கு எடுக்கிறாங்கன்னும் பொழுது அப்போ அந்த நேரத்தில் முத்துச்சாமி இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் யார் இருந்தால் என்ன மாதிரியான பிரச்சனை போச்சு, என்ன மாதிரியான நிகழ்வுகள் நிகழ்த்திருக்கிறீங்க, இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியல் யார், இந்த பணம் யாருக்கெல்லாம் போயிருக்கு அப்படின்றத பார்க்கும் பொழுது நாளைக்கு அண்ணன் செந்தில் பாலாஜி நீட்டாக சொல்லிட்டு கை விரிச்சிட்டு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நான் உள்ளே இருந்தேன்ப்பா, எனக்கு இது தெரியாது, இவங்க என்னமோ செஞ்சுட்டாங்க, நான் வரும்பொழுது எனக்கு என்னுடைய பார்வைக்கு அதை கொண்டு வரல.
ம்.
அப்படி ஒரு வேளை நான் தான் குற்றவாளி இருந்தால் என் வீட்டில் தானே ரைடு வந்திருக்கணும், ரைடு வந்து டாஸ்மார்க் அலுவலகத்தில் தானே வந்துச்சு. அப்போ எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்வதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நம்ம முன்னாடியே பேசணும், அண்ணன் செந்தில் பாலாஜி விரைவில் அதிமுகவில் வருவார்ன்ட்டு. இது எவ்வளோ பேர் நெருக்கடி ஏற்படுதுன்னு உங்களுக்கு புரியுதுங்களா?
ம்.
ஏன்னா நீங்கள் அவர் வேலை வாங்கி தருவதாக சில லட்சம் பணம் மோசடி செய்ததற்காகத்தான் அவர் மீது வழக்கு செய்யப்பட்டு சிறைக்கு போனார். சில லட்சத்துக்கே ஒன்றரை வருஷம் ஜெயில்னா சார், ஆயிரம் கோடின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆயுசு முழுக்க அவர் ஜெயிலில் இருப்பாரா?
ம்.
நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. அவர் நீட்டாக கையை கழுவிட்டு நீட்டாக அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நீட்டாக எங்கே போய் பயணிக்கணுமோ செய்வார். நாளைக்கு கொங்கு மண்டலத்தை பிஜேபி மதிமுக கைப்பற்ற நினைக்கணும் பொழுது அதிமுகவிற்கு இவருக்கு மிக முக்கியமான நபராக தேவைப்படுகிறார் இந்த அலையன்ஸ்க்குன்னும் பொழுது அசால்ட்டாக அவர் இந்த பக்கம் வருவதற்பார். நல்லா பாருங்கள், நாளைக்கு சசிகலாவும் டிடிவியும் தார்மீகமாக ஏடிஎம்கேல இணைஞ்சிருவாங்க. அதுக்கு பிறகு தாய் கழகத்திற்கு வந்தேன்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் கை காட்டி வெளியே வருவார்னு பாருங்கள். அப்போ என்ன பண்ணுவீங்க?
இல்ல, இப்போ இந்த அமலாக்கத்துறை ரைடு அப்படிங்கிறது டாஸ்மாக் தலைமையகத்துல நடக்குது.
ம் ம்
அதாவது கவர்மெண்ட்டுடைய ஒரு இன்ஸ்டிடியூஷன் அப்படி கூட சொல்லலாம்.
ம்
கவர்மெண்ட்டுடைய ஒரு அலுவலகம் அங்கதான் நடக்குது அப்படிங்கும்போது,
ம் அது என்ன அலுவலகம் பேர் தெரியுமா? தாளமுத்து நடராசா தானே
ஆமா, இப்போ அந்த இடத்துல நடக்கும்போது இது நேரடியாக செந்தில் பாலாஜி வைக்கக்கூடிய குறியா அல்லது முதலமைச்சர் ஸ்டாலின் நோக்கி வைக்கக்கூடிய குறியா?
அந்த பேர். ம் நூறுக்கு நூறு முதலமைச்சருக்கும் இந்த ஆட்சிக்கும் வைக்கக்கூடிய குறி. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ நடந்து கொண்டிருக்கிறது, இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரை இந்த ஆட்சி நீடிப்பதற்கான வழிவகை கிடையாது. எனக்கு தெரிஞ்சு எலெக்ஷனுக்கு ஆறு மாதத்துக்கு முன்பாக இந்த ஆட்சி கலைவதற்கான எல்லா வழிவகையும் இருக்கிறது. இது ஒரு துறை மட்டும் கிடையாது. நீங்கள் பாருங்கள், இப்போது இப்போ நாலாயிரம் இப்போ நாற்பதாயிரம் கோடி டாஸ்மார்க்கில் ஊழல் குற்றச்சாட்டு இருப்பதாக வந்து எதிர்க்கட்சிகள் போராடி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா பத்தாயிரம் கோடி மணல் கொள்ளை அந்த வழக்கு வந்து போய்கிட்டு இருக்குது. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரேஷனில் ஊழல் நடந்திருக்கிறது. எழுநூறு கோடி வந்து பார்த்தீங்கன்னா கல்குவாரியில் ஊழல் நடந்திருக்கிறது. முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி வந்து டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறதுல மின்சாரத்துறையில் ஊழல் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. முந்நூற்றி அறுபத்தி நாலு கோடி கக்கூசு புது கழிப்பிடத்தை கழுவுறன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அதுலேயும் ஊழலும் பொழுது இந்த ஊழல் பட்டியல் எவ்வளவு நீளமாக போய் கொண்டிருக்கிறது. இதை தாண்டி ஒவ்வொரு அமைச்சர் மீது இருக்கக்கூடிய வழக்குகள் என்பது எல்லாமே சிபிஐக்கு மாற்றப்பட்டதுன்னும் பொழுது இது ரொம்ப லேசில் எளிமையாக கடந்து போகக்கூடிய செய்தியாக பார்க்க முடியாது. முழுக்க முழுக்க இந்த ஆட்சி கிட்டத்தட்ட முடிவுக்கு வருவதற்கான எல்லா நகர்வுகளையும் நகர்த்தி கொண்டு வந்துட்டார்கள். இந்த இடத்தில் யாரெல்லாம் இங்கிருந்து தேவைப்படுகிறார்களோ அதிமுகவிற்கு, பிஜேபிக்கு, அவர்கள் நிச்சயமாக தானாகவே அங்கே போய் சேர்ந்துருவாங்க. அதற்கான எல்லா வழியும் ஏற்பாடு செஞ்சுட்டாங்கன்னும் பொழுது நிச்சயமாக இது ஆட்சி ஆட்சி மாற்றத்திற்கான அடுத்தடுத்த நகர்வு தான். நான் முன்பே சொன்னது தான், இந்த திமுக இந்த முறை வந்து தலை தூக்குவதற்கான வாய்ப்பே இல்லாததுக்கான மெயின் காரணமே பார்த்தீங்கன்னாக்கா திமுகவுக்கு மக்கள் சப்போர்ட் என்பது சுத்தமாக கிடையாது. மக்களை சாதாரண மக்களுக்கும் சாதாரண குழந்தைகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்தி வச்சுருக்கீங்க. இன்றைக்கு அந்த பட்ஜெட் தாக்கல் செய்யும் போதில் அதில் மிக முக்கியமாக நம்ம பேச வேண்டியது டா ஸ்மார்ட் கிளாஸ்க்குன்னு சொல்லி நிதி ஒதுக்கியிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு அறு அறுபதாயிரம் கோடியோ சாரி அறுபத்தஞ்சாயிரம் கோடியோ ஒதுக்கியிருக்காங்க.
ம். அறுபத்தஞ்சு.
அப்போது இந்த ஸ்மார்ட் கிளாஸ்க்கு நிதி ஒதுக்கின நீ முதல்ல வந்து கிளாஸ் ரூமே பல ஸ்கூலில் இல்லை, பிளாக் போர்டில் பெயிண்ட் அடிக்கிறது வக்கு இல்லை. நீ வந்து பிங்க் கம்பெனி கூட பெயிண்ட் கம்பெனி கூட வந்து டா டார்கெட் வச்சுட்டு எல்லாத்துலையும் பிங்க் அடிச்சுட்டு உட்காந்துருக்கல, பிளாக் போர்டுக்கு வசதி கிடையாது, காம்பவுண்டை பராமரிக்கல, டாய்லெட் ஃபெசிலிட்டி அங்கே ஒழுங்காக இல்லை, அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்குறது துப்பு கிடையாது பொழுது இப்போ ஸ்மார்ட் கிளாஸ் எப்படி நீ எப்படி என்ன பண்ணுவ? மண்டையில் ஒருத்தனுக்கு வந்து ப்ரொஜெக்டர் வச்சு இன்னொருத்தன் மண்டையில் அடிச்சு வந்து சொல்லிக் கொடுப்பீங்களா? எப்படி சொல்லிக் கொடுப்பீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போது லாஜிக்காக ஒரு விஷயம், இந்த பள்ளி சார்ந்து நீங்கள் கொண்டு வரும்பொழுது முதல்ல பட்ஜெட்டில் எதை படுத்துங்கன்னா மாணவர்களுக்கான பாலியல் அத்துமீறல் தொடர்ச்சி நடந்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த மாணவ பிள்ளைகளுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான பட்ஜெட்டில் ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்தீங்களா?
கொண்டு வரலையே. அப்போ அந்த மாதிரியான விஷயத்தை இனிஷியேட்டிவ் பண்ணாமல் நீங்கள் திரும்ப திரும்ப நிதி ஒதுக்குறேன்னு சொல்வது நீங்கள் உங்களுக்கு ஒதுக்கி கொள்வதற்காக ஒதுக்குறீங்களா?
ம்.
கலைஞர் கனவு இல்ல திட்டமாமே, இல்லம் கட்டுறதுனாலே உங்களுக்கு கனவு தானே? பயங்கர கனவுல உங்களுக்கு பல இல்லங்கள் கட்ட வேண்டியது.
ம்.
நீங்கள் நான் என்ன கேட்குறேன்னா, கலைஞரால் வந்து சமத்துவபுரம்னு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டதில்ல, எத்தனை இடத்துல இப்போ முழுமையாக நிறைவு பெற்று எத்தனை இடத்துல அந்த இடத்துல ஃபங்க்ஷனாக இருக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது. அங்கே வந்து போதிய குடிநீர் கூட வரலன்னு சொல்லி பல இடங்களில் வந்து பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. கலைஞரால் கொண்டு வரப்பட்ட உழவர் சந்தை எத்தனை இடத்துல மூடப்பட்டு கிடக்கிறது. அந்த உழவர்கள் நேரடியாக சென்று அதை வந்து விநியோகம் செய்து விற்பனை செய்வதற்கான ஒரு வழிவகை இல்லாமல் போய் கொண்டிருக்கிற பொழுது நீங்கள் வந்து ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ண வேண்டியது, அதுக்கான பட்ஜெட்டை ஒதுக்க வேண்டியது, அதுக்கப்புறம் அதை நீங்கள் எங்கே ஒதுக்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. கிட்டத்தட்ட இந்த நாலாயிரம் கோடின்றது நீங்கள் சொல்கிறாங்கல்ல, இப்போ இந்த இந்த இது கூட ஏற்கனவே உங்களுக்கு நாலாயிரம் கோடி இந்த பெருவெள்ளத்துக்காக ஒதுக்குனது, அதையே இன்னும் சரி செய்யாமல் இருக்கணும் பொழுது எந்த இடத்துலையாவது இந்த விஷயத்திற்காக இந்த நிதி ஒதுக்கப்பட்டது, இதை சரி செய்து விட்டோம். வருஷம் வருஷம் கூவத்துக்கு ஒதுக்குறீங்க சார், கூவத்தை சுத்திகரிப்பு செய்ய, கூவத்தை சுத்திகரிப்பு செய்யன்னு ஒவ்வொரு வருஷமும் ஒதுக்குறீங்க. கூவம் சுத்திகரிப்பு ஆயிடுச்சா? சுத்தமாயிடுச்சா? சாக்கடை தண்ணி கலக்காமையா இருக்கா? இவ்வளவு இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் ஆட்சி செய்த பிறகு நீங்கள் ஸ்மார்ட் சிட்டி கொண்டு வரேன்றீங்கள, கூவத்தில் சாக்கடை கலக்காமல் ஒரு சிட்டியை உருவாக்கு, அதுதான் உண்மையாலுமே ஸ்மார்ட் சிட்டி. ஒரு நதிக்கரையை மாசடையை வச்சு நீங்கள் சாக்கடையாக மாற்றி வச்சிருக்கீங்களே தவிர இது ஸ்மார்ட் சிட்டியா? சிட்டி முழுக்க அது ஓடுதா கூவம்? சிட்டி முழுக்க நீங்கள் வந்து கூவ சிட்டியாக மாற்றி வச்சிருக்கீங்களே தவிர ஸ்மார்ட் சிட்டியாக மாற்றுனீங்களா? அப்போது சாரா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா சாராயம் எந்த அளவுக்கு இங்கே புழங்குறதோ அதை விட வந்து சாக்கடை அதிகமாக வந்து இங்கே வந்து புழங்கிட்டு இருக்கணும் போல, அந்த சாக்கடையை ஒட்டுமொத்தமாக இருக்க எல்லாரும் ஒரு ஆறில் கொண்டு போய் விடுறதை ஒரு அரசாங்கம் எப்படி அனுமதிக்க முடியும் சார்?
ம்.
படகுகள் மூலமாக இது வந்து வணிகத்திற்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, போக்குவரத்திற்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தை இவ்வளவு கேவலப்படுத்தி மாசுபடுத்தி அதன் மூலமாக நோய் தொற்று ஏற்படுகிறது. பல இடத்துல வந்து கூவத்தில் விழு விழுந்து இறந்த நம்ம செய்திகள்லாம் பார்த்துருக்கணும் பொழுது இதை சரி செய்வதற்கு துப்பில்லாத அரசாங்கம் என்ன அரசாங்கம்?
ம். இப்போ குறிப்பா நான் ஃபைனலாக கேட்க வர்றது என்னன்னா, இப்போ டாஸ்மாக்ல கவர்மெண்ட்டுடைய ஒரு நிறுவனம் தாளம்சம் நடராஜன் அந்த அலுவலகத்தில் நடக்கக்கூடிய ஒன்று, ஆஹ் இப்போ நடக்கக்கூடிய ஒன்றா இருக்கு.
ம் அந்த பேரை கேவலப்படுத்துறீங்க. ம்
அரசுடைய ஒரு இடத்துல நடக்குது. அப்படி இருக்கும்போது இது வரைக்கும் அரசு தரப்புலையும் எந்த ஒரு கண்டனமும் வரல அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை வைக்கப்படுது.
ம் ம் ம்
இந்த விஷயத்துக்கு திமுகவோ அல்லது அமைச்சர்களோ சைலண்டா இருக்கிறதுக்கான காரணம் என்னவாக இருக்கும்?
ஆர்டி கன்ஃபார்ம்ல நீங்கள் என்னன்னு சொல்லி பேசுவீங்க? ஊழல் நடக்கலைன்னு பேசுவீங்களா? இடி தெளிவாக வந்து அறிக்கை கொடுக்காத வரைக்கும் நீங்கள் உருட்டிருக்கலாம். ஆனால் உருட்டினா உங்களுக்கே தெரியும் இந்த வேலையை செஞ்சுருக்கோம்ட்டு. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள் சார். இது
இல்ல, நான் ஒரு விஷயம் சேர்த்து சொல்றேன்.
ம் ம்
ஒரு மாநில சுயாட்சி, மாநில தன்னாட்சின்னு பேசக்கூடியவங்களும் இவங்க இருக்கிறாங்க.
ம் ம்
ஒரு மத்திய அரசு ஒரு மாநில அரசனுடைய இடத்துல நிற்கும் போது இந்த பார்வையில கூட பலருடைய பார்வை இருக்குல்ல, இந்த பார்வையை எப்படி பாக்குறீங்க?
ம் ம் இந்த பார்வையில் முதல்ல யார் பேசியிருக்கணும்? முதலமைச்சர் தானே பேசியிருக்கணும்.
ம்.
செந்தில் பாலாஜிக்கு தொட்டு பார்க்காத சீண்டி பார்க்காத வீடியோ போட்ட நீங்கள் ஏன் இது குறித்து பேசலை?
ஏன்னா பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கிட்டு இருந்த காலம் போய் இப்போ பாட்டிலுக்கு இருபது ரூபாய் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் பாட்டிலுக்கு இருபது ரூபா. பத்து பத்து ரூபா வாங்கினதை எத்தனை லட்சம் கோடி எங்கே பதுக்கி வச்சிருக்காங்கன்னு தெரியல பொழுது இப்போ டாஸ்மார்க்கில் இந்த மாதிரி ஊழல் பல. அந்த டாஸ்மார்க்குள்ளே போனீங்கன்னாக்கா எவ்வளவு சிக்கல் இருக்குது நீங்கள் பாருங்களேன். அனுமதிக்கப்படாத சரக்கா, அனுமதிக்கப்படாத சரக்கா, நான் வந்து கலப்படப்பட்ட சரக்கு, அதுக்கப்புறம் பல்லி கலந்தது, பூச்சி கிடந்தது, பூரா கிடந்தது, கண்ணாடி பீஸ் கிடந்தது, இது போல் விஷயத்தை கொடுத்தது. அதில் வந்து அதை உட்கொள்வதால் வந்து எவ்வளோ பெரிய நோய், எவ்வளோ பெரிய மனிதனுக்கு பேராபத்தாக இருக்கிறது. அது வந்து அனுமதிக்கப்பட்டதை விட கண்டதெல்லாம் கலந்துருக்குன்னு சொல்லி எவ்வளோ விஷயம் போயிருக்கு. ஆனால் அதை தாண்டி வந்து இத்தனாயிரம் கோடி ஊழலை தாண்டி நம்ம மெயின் அதில் பேச வேண்டியது, ஒரு அரசாங்கம் சாராயத்தை விற்பதற்கு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுமா சொல்லுங்கள்? இது கேவலமானதாக இருக்கு இல்லையா? கிட்டத்தட்ட இப்போ இந்த ஆண்டு காலுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தையாயிரம் கோடியிலேருந்து ஐம்பதாயிரம் கோடிக்கு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறீங்க. பண்டிகை நாட்கள் இல்லாமல், பண்டிகை நாட்களுக்கு தனியான டார்கெட் வேறு இருக்குது. அப்போது மாணவ பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு, இந்த சமூகத்தை மேம்படுத்துவதற்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து நம்ம வந்து சுயதொழிலை வளர்ப்பதற்கு, தற்சார்பு முறையை வளர்ப்பதற்கெல்லாம் நீங்கள் டார்கெட் வச்சு சொல்லி கொடுத்துருந்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு போயிருக்கும். இன்றைக்கு நீங்கள் எவ்வளவு கெடுத்து வச்சிருந்தால் பதினோராயிரத்தி நானூற்றி எண்பது பேர் ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுத வராமல் போயிருப்பான். எவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழல் இருக்குன்னு நீங்கள் புரியுறீங்களா? அப்போது இதை புரிந்து கொள்ளாமல் இவர்களை பட்ஜெட் தாக்கல் செய்வது யாருக்கு பிரயோஜனம்? இது பத்து காசுக்கு பிரயோஜனப்படுமா? இந்த பட்ஜெட் யாருக்கு லாபம்? ஒரு நீங்கள் இதை ஒதுக்குவீங்க சார், நிதி இதுக்குன்னு நிதி ஒதுக்குவீங்க, ஸ்கீம்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, எல்லாத்துக்கும் இதுக்கும் பாருங்கள் பல இடத்துல கலைஞர் பேர். அந்த நிதியை ஒதுக்கிட்டு இந்த திட்டம் முடிகிறதுக்குள்ளேயும் ஆட்சி முடிஞ்சு போயிடும். அந்த நிதி எங்கன்னு கே அடுத்த அரசாங்கம் வரும்போது நிதி எங்கன்னு கேட்டால் நிதி இல்லைன்னுவீங்க. ஆனால் அந்த நிதி எங்கே போச்சுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் எல்லா நிதியும் அன்பு நிதியா, இன்ப நிதியா, உதயநிதியா, தயாநிதியா, கலாநிதியா, எல்லா நிதியாவும் உங்கள் வீட்டில் தான் இருக்கணும் பொழுது நீங்கள் தான் இதுக்கான எல்லா நடவடிக்கை எடுக்கணும் பொழுது இதை சரி செய்வதற்கு ஒரே வழி, இருபத்தி ஆறு வரைக்கும் ஆட்சி நீடிக்காது. பட் ஆனால் இந்த ஆட்சியை இங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்கு மட்டுமே, கிட்டத்தட்ட அப்புறப்படுத்திய பிறகு அடுத்து வரக்கூடிய நபர்கள் கிடப்பில் போடக்கூடாது எதையுமே. இந்த ஊழல்லாம் எவ்வளோலாம் செஞ்சுருக்காங்கன்னு பார்த்து இவர்களை தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கான வேலை செய்யணும்னா அதை அதைத்தான் வந்து அடுத்து வந்து ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்திற்கு அதை வித் வித்திடும். நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவங்கள பற்றி கண்டுக்காமல், நீங்களும் உங்களை பற்றி கண்டுக்காமல், அவங்களும் இப்படி மாறி மாறி போயிட்டே இருந்துச்சுனாக்கா எது உருப்படும்? தமிழ்நாடு உருப்படுமா? அப்படியே போச்சுன்னா எங்கே வந்து நிற்கிது? நீங்கள் பார்த்தீங்களா, இப்போ குழந்தைகள் வரைக்கும் வந்து நிற்கிது.